ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜா ராம் ராம ராம ஜெய சீதாராம் ராம ராம ஜெய ராஜா ராம்.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஹனுமனின் சிறப்பு பற்றி. நாளை முப்பது பன்னெண்டு இருபத்தி நான்கு அன்று அனுமத் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளிலே ஹனுமனின் பெருமைகளையும் அவரின் ஸ்தோத்திரத்தையும் இந்த பதிவிலே பார்ப்போம். மார்கழி மாதம் அமாவாசை மூல நட்சத்திரத்திலே அவதரித்தவர் ஹனுமன். இவரது பெருமை ராமாயணத்தில் மட்டுமல்ல, பல புராணங்களிலும் விரவியுள்ளன. இதற்கு முக்கிய காரணம் வைணவ சம்பிரதாயத்திலே ராமபக்தனாகவும் சைவ சம்பிரதாயத்திலே சிவனின் அம்சமாகவும் இருப்பதுதான் இதற்கு காரணம். எந்த இன்னலையும் எதிர்நோக்கும் அறிவையும் பலத்தையும் தைரியத்தையும் கொடுப்பவர் அனுமன் என்ற நம்பிக்கை நம் மக்களிடையே என்றும் இருந்து வருகிறது. ஹயக்ரீவர், சரஸ்வதி, தட்சிணாமூர்த்தி போன்று ஆஞ்சநேயரை வழிபட்டால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். எல்லோரையும் கலங்கச் செய்யும் சனி பகவானையே அனுமன் ஒருமுறை கலங்கச் செய்தவர். இதனால் சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. பொதுவாக ஆஞ்சநேயர் விஷ்ணு கோயில்களில் தனி சன்னதியிலும் சிவன் கோயில்களில் தூணிலும் அருள் பாலிப்பது வழக்கம். சொல் என்று ஒன்று இருந்தால் அதற்கு ஒரு பொருளும் இருப்பது போல ராம என சொல்லுகின்ற இடத்திலெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பது உறுதி. இவரது வழிபாட்டில் ராமநாம பஜனையும் செந்தூரப் பூச்சும் வெற்றிலை மாலையும் வடை மாலையும் நிச்சயம் இடம்பெறும். இவரது சந்நிதியிலும் துளசியே பிரதான பிரசாதம். ஆஞ்சநேயர் பெரியவனாக வளர்ந்த பிறகு பெரிய கடலை தாண்டினார் என்றாலும் சிறியவனாக இருந்த போதே பூமியிலிருந்து ஒரே தாவலில் சூரியனை எட்டிப்பிடித்தவர். எனவே இவர் தனது பக்தர்களுக்கு அனைத்தையும் சாதிக்க இயலும் என்ற எண்ணத்தை அருளுகிறார். அனுமன் அவதார நாளிலே அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே ராமதூதாய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத் அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கைக் கண்டயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான் போன்ற அனுமன் ஸ்லோகங்களைச் சொல்லி அவரது அருளைப் பெறுவோம். அத்துடன் அனுமன் ஜெயந்தி அன்று அவரது புகழ் பரப்பும் அனுமன் சாலீசா பாராயணம் செய்தால் நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். ஹனுமன் ராமனுக்கு தூதனாக இருந்தாலும் அவர் சிவனின் அம்சமாக தோன்றியவர். ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயனின் ஜெயந்தி ஜெயந்திக்கெல்லாம் ஜெயந்தி. அந்த ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல நன்மைகளும் உண்டாகும். நினைத்த காரியம் கைகூடும், துன்பம் விலகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் சேவிப்பதோடு வடைமாலை சாற்றி வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாற்றி ஆராதிக்க வேண்டும். வாலில் குங்குமப் பொட்டிட்டு தியானித்து பூஜிக்கலாம். ராமநாமம் ஜபிக்கும் இடங்களிலெல்லாம் ஆஞ்சநேயர் நேரில் வந்து அடியார்களுள் அடியாராய் பக்தருள் பக்தராய் அமர்ந்து பேர் ஆனந்தத்துடன் அமர்ந்து அனைவருக்கும் சகல சந்தோஷங்களையும் சுபிக்ஷங்களையும் வாரி வழங்கி பேரருள் புரிகிறார். வாயுதேவனுக்கும் அஞ்சனாதேவிக்கும் பிறந்த இவர் ராமநாமத்தைத் தவிர வேறு எதுவும் அறியாத அவர் தன்னலமில்லாமல் வீரனாகத் திகழ்ந்தார். அவர் மிகச் சிறந்த ராமபக்தராகவும் திகழ்ந்தார். சீதையை மீட்டுக் கொடுத்ததற்காக ராமபிரானிடம் எவ்வித பிரதிபலனையும் எதிர்பார்க்கவில்லை. ராமனுக்கு பணிவிடை செய்வதற்காகவே அவர் வாழ்ந்தார். அடக்கம், தைரியம், அறிவு கூர்மையுடன் திகழ்ந்தார். எல்லா தெய்வீக குணங்களும் அவரிடம் இருந்தன. அவர் தன் அறிவை பற்றியோ தனது தொண்டை பற்றியோ பிறரிடம் தற்பெருமையாக சொன்னதே இல்லை. நான் ராமனின் தூதன், அவரிட்ட பணியை என் தலையால் செய்ய காத்திருக்கிறேன். எனக்கு ராமனின் அருளால் அச்சமோ மரண பயமோ கிடையாது. ராமனுக்கு தொண்டு செய்யும் போது நான் மரணமடைய நேரிட்டாலும் அதை வரவேற்கிறேன் என்று சொன்னவர். சாதாரண செயலை செய்துவிட்டே தங்களை தாங்களே புகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தில் ஹனுமன் பணத்தையோ பதவியையோ எதிர்பார்க்காதது மட்டுமின்றி தற்புகழ்ச்சியாக கூட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை. இப்படி பலவித பெருமைகளை கொண்ட அனுமனின் பிறந்த நாளில் துளசிதாசரின் அனுமன் சாலீசா, ராமாயண சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஸ்ரீ ராமஜெயம் என்று நாள் முழுவதும் ஜபிப்பதும் நன்மை தரும். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீஷமக்ஷஹந்தாரம் வந்தே லங்காபயங்கரம் மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புக்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. புத்திர்பலமிஷோதைர்யம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமத்சரணாத் பவேத். சர்வகல்யாணதாதாரம் சர்வாபத்கணவாரகம் அபாரகருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யஹம். அஞ்சனாகர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரகவிநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. அசாத்யசாதகஸ்வாமின் அசாத்யம் தவ கிம் வத. ராமதூத கிருபாசிந்தோ மத்கார்யம் சாதய பிரபோ. ஆஞ்சநேயமதிபாடலானனம் காஞ்சனாத்ரிகமனீய விக்ரஹம் பாரிஜாத தருமூலவாசினம் பாவயாமி பவமானநந்தனம். யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம். ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அந்த இடங்களிலெல்லாம் அனுமன் எழுந்தருளி அருள் புரிவார். அவரை ராமநாமம் சொல்லி வரவேற்போம், அவரது நல்லருள் பெறுவோம். வாளில் குங்குமப் பொட்டு வைத்து வழிபடுவதின் தாத்பரியம் என்னவென்றால், அனுமாருக்கு வாளில்தான் சக்தி அதிகம். பக்தி ஸ்ரத்தையுடன் ராமநாமத்தை ஜபித்துக் கொண்டு இடுப்பில் வாள் தோன்றும் திருவிடத்திலிருந்து தினமும் சந்தனம் சாற்றி குங்கும திலகம் வைத்து கொண்டே வர வேண்டும். வாளின் நுனியை அடைந்ததும் களைத்துவிட்டு மறுபடியும் பொட்டு வைக்க வேண்டும். வால்முனையில் பொட்டு பூர்த்தி பெறுகின்ற சுபதினத்தில் எம்பெருமானுக்கு வடைமாலை சாற்றி உப்பிலியப்பனுக்கு நிவேதிப்பது போல உப்பில்லா திருவாமுது நிவேதிக்க வேண்டும். காரிய சித்தியாகும் வரை இவ்வண்ணம் பொட்டு வைத்துக் கொண்டே வர வேண்டும். இந்நன்னாளில் அனைவரும் ஆஞ்சநேயரின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற எல்லாம் வல்ல ஸ்ரீ ராமதூத அனுமனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். ஓம் ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்திக்கு ஜெய் ஜெய் ஸ்ரீராம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.